திராவிட முன்னேற்ற கழகம் 24, 25வது ஆண்டு தான் ஆண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு வயது 76 வயது. இந்த இயக்கம்தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இயக்கம்தான் அரசியல் பூபாலத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், டாடா பிர்லா கூட்டாளி, பாட்டாளிக்கு பகையாளி, முக்கடை தேவர், கபிஸ்தலம் மூப்பனார், எப்படியெல்லாம் சொல்லி இந்த பணக்காரர்களெல்லாம் வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சி சேர்க்காதீர்கள், வெறுத்து ஓட்டு ஆட்சியிலிருந்து துரத்துங்கள் என்று சொன்னார். அதே சமயம் 1967 செய்தும் காட்டினார். ஆக அவர் மறைவடையும் வரை அவருடைய கொள்கை காங்கிரஸ் எதிர்ப்பு தான். ஆனால் இன்றைக்கு புரட்சி தலைவர் என்ன செய்திருக்கிறார் என்று பாருங்கள். 1972 வரை காங்கிரஸ் வர்சஸ் dmk என்றிருந்தது, காங்கிரஸ் dmk என்றிருந்தது. ஆனால் புரட்சி தலைவர் கட்சியை ஆரம்பித்த உடனே ஏடிஎம்கே வர்சஸ் dmk என்று நிலைமை மாறியது. ஆனால் காங்கிரஸ் எங்கிருக்கிறது எங்கிருக்கிறது என்று தேடி போவோம், செல்வ பெருந்தகை வீட்டிற்கு தான் போக வேண்டும். அந்த நிலைமை ஆக்கியிருப்பவர் நம். அந்த நிலைமையில் இன்றைக்கும் இருப்பவர் edapadiyar அவர்கள். அறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைப்படி நடந்திருப்பது. நான் ஏனென்றால் நம்முடைய கட்சி அண்ணாவினுடைய பெயரில் இருக்கிறது, நம் கட்சியில் கொடி அண்ணாவின் படம் இருக்கிறது. ஆகவே அண்ணாவை பெயரை சொல்வது நமக்குத்தான் அதிகமான தகுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தான் முதல் முதலில் இங்கே பனகல் பூங்காவில் ஆரம்பித்த கட்சிக்கு இன்றைக்கு கொள்கை வகுத்தவர் அறிஞர் அண்ணா. அந்த கொள்கைப்படி நடக்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்றைக்கு பேசுகிறார் ஸ்டாலின், சம்பந்தமே இல்லாதவர். அறிஞர் அண்ணா பொன்னான தலைவர், பொன்னான தலைவர். அவருடைய மகன்கள் கௌதமன், இளங்கோவன், பரிமளம் டாக்டர், மூன்று பேர் இருந்தார்கள். ஆனால் ஒருவரை கூட அரசியலில் இழுக்கவில்லை. மூன்று பிள்ளைகள், மூன்று வளர்ப்பு மகன்கள், ஒருவரை கூட இல்லை. ஒருவருக்கு கூட அரசாங்க உத்தியோகம் கூட வாங்கி தரவில்லை. ஆனால் மறைந்து போனார், யாருமே செய்யவில்லை. அறிஞர் karunanithi வந்தார், ஆட்சிக்கு வந்தார். குறைந்தபட்சம் பரிமளத்திற்கு, அந்த குடும்பத்திற்கு ஏதாவது செய்தார் என்றால் செய்யவே இல்லை. மாறாக மைத்துனர் மாறனுக்கு உயர்வு தந்தார், மகனுக்கு உயர்வு தந்தார். இப்பொழுது இவர் பேரனுக்கு இவர் உதவி செய்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் நடக்கிறது. ஆனால் அதே சமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் அறிஞர் அண்ணா எழுதிய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கி, தமிழ் நாட்டுடைமை ஆக்கி லைப்ரரிகளில் கொடுத்து 75 லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்திற்கு வழங்கியது புரட்சி தலைவர்.
ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்தாபித்தது பட்டது எத்தனையோ சாதனைகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். சத்துணவு திட்டம், அம்மா அவர்கள் சொன்ன தொட்டில் குழந்தைகள் திட்டம், இன்றைக்கு எவ்வளவு பெண்கள் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகளை பெண்கள் பெற்றால் அந்த குழந்தைகளுக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளும் நிலைமை அன்றைக்கு கிருஷ்ணகிரியிலே தர்மபுரி பக்கத்தில் எல்லாம் இருந்தது. நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம், நாங்கள் தொட்டில் போடுகிறோம், உங்கள் குழந்தைகளை நீங்கள் போடுங்கள், நாங்கள் வளர்க்கிறோம் என்று வளர்த்து இன்றைக்கு அந்த குழந்தைகள் எல்லாம் குடும்பம் கொண்டுவாக குழந்தை பேரன் பேத்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உற்புதமான தலைவி ஆட்சியினுடைய தலைவி. அந்த ரெண்டு தலைவர்கள் மறைந்தார்கள். ரெண்டு தலைவர்கள் மறைந்தார்கள். மறைந்த பிறகு நம்முடைய கடமை இந்த இயக்கத்தை, புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், நடுநிறுத்தி செல்ல வேண்டும். அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்துக்காகவே வாழ்ந்து சீக்கிரம் மறைந்து போன அம்மா அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும், அவர்கள் வழி நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து புரட்சி தலைவர் edapadiyar அவர்களை முதலமைச்சராக்கி 4 வருடம் உன்னதமான ஆட்சியை நடத்தினார். இங்கே இவர் சொன்னார், இஸ்மாயில் அவர்கள் விவரமாக சொன்னார் என்ன என்ன செய்தார்கள் என்று. மெடிக்கல் காலேஜ் ஒரே நேரத்தில் 11 காலேஜ் வாங்கிய ஒரே மாநிலம் tamilnadu என்றெல்லாம் சொன்னார். இன்றைக்கு ஆளுகிற அரசு காட்சி அரசு தான், பொய், தைரியமா பொய் தான் பேசுகிறார்கள். அதுவும் அந்த ராஜாவை வச்சுக்கிட்டு சொல்றாங்க பாருங்க, 15,000 கோடி ரூபாய் முதல்ல, 55,000 கோடி ரூபாய் முதல்ல, எல்லாம் பேச்சு தான். போனாங்களே எவனாவது வந்து பேசி என்ன செஞ்சாங்க? ஒன்றும் செய்யல. ஆக இந்த ஆட்சி தொலைய வேண்டும். இந்த தொகுதியில் என்ன நடக்கிறது? இந்த தொகுதியில் எவனும் எவனும் கட்டடத்தில் புதுவா கட்டடமோ இல்லை இருக்கிற கட்டிடத்தை சீரமைத்து கட்டடமோ கட்ட முடியவில்லை. அதற்கு மாமூல் வாங்குகிற கட்சியாக இங்கே ஆட்சி இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக வாங்குகிறார்கள். இங்கே என்ன நடக்கவில்லை? ஆக்கிரமிப்பு நடக்கவில்லையா? நில ஆக்கிரமிப்பு நடக்கவில்லையா? வீடுகளை பறிகொடுக்கவில்லையா? கோயில் இடங்களை மிரட்டி கிரட்டி திரட்டி விட்டு அந்த இடத்தை கைப்பற்றவில்லையா? எல்லாம் நடக்கிறது. ஏன் ரேஸ் பெட்டிங்கே நடக்கிறது? எலிபென்ட் கேட் போலீஸ் ஸ்டேஷன் எதிரிலே இருக்கின்ற ஒருத்தர் நடத்தி கொண்டிருக்கிறார், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உத்தமமாக பேசுகிறார்கள். கேட்டால் அறநிலையத்துறை என்று, அறநிலையத்துறையா அது கொலை நிலையத்துறையா என்று தெரியும். எவ்வளவு அது இந்த குழியில் எத்தனை பேர் உத்தமர்கள்லாம். KP Kandasamy DMK இருந்தார், அவரும் மந்திரியா இருந்திருக்கிறாருங்க. தமிழ் குடிமகன் மந்திரியா இருந்திருக்கிறாருங்க. இதே தியாகராஜன் அப்பா பழனிவேல்ராஜன் திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவர், அவரும் கூட கோயில் மீனாட்சி கோயிலில் இருந்துக்கிறாரு, அவரும் மந்திரியா இருந்திருக்கிறாருங்க.
சாமி we. Saminathan சிதம்பரத்தில் இருக்கிறவர், அவரும் மந்திரியா இருந்துக்கிறாருங்க. இப்படி எவ்வளோ பருவம் வந்துருக்காங்க. ஆனால் அவங்க இருக்கும்போதெல்லாம் இந்து சமய நலத்துறை காமாக இருக்கும், வேலை நடக்கும், டபால் டுபால் நடக்காது. ஆனால் இப்போதான் பார்த்தா இந்து அறநிலைத்துறை ஏதோ இவர் தான் வந்து கோயிலெல்லாம் கட்டி விட்டு இவர் தான் காசெல்லாம் போட்டு கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்கிறதுக்கு இதை பண்ணிட்டு போறாரு. எந்த இதுல பார்க்கல, எல்லாம் வந்து விளம்பரம் தான். உள்ளே போ, கோயில் உள்ளே போ, வெறும் கோயிலுக்கு உள்ளே போறது, சாமி கும்பிட்டு வர்றது. அவருக்கு ஒரே நம்பிக்கை இருக்குது, சாமி கும்பிட்டா நாம செய்யற அக்கிரமெல்லாம் சாமி பார்த்துக்குவார் என்ற ஒரே நம்பிக்கை அவர் இருந்தது. அந்த நம்பிக்கை அவருக்கு ஸ்ட்ராங்கா உண்டுன்றது எனக்கு தெரியும். நீங்க நம்புங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால அவர் இது கொடுக்குறாரு அது கொடுக்குறாரு சொல்லுங்க, கொடுக்குறாரு அப்படி இப்படின்னா இதோ பாருங்க, ராபின் ஹுட் மாதிரி கொள்ளையடிச்சு வந்து ஏழைகளுக்கு கொடுக்குற இவர் இல்லை. அதிக அரசாங்கத்திலிருந்து கொள்ளையடிச்சு வந்து கட்சி பணம் கட்சிக்கு ஃபண்டுன்னு சொல்லி அடிச்சு இங்க வந்து கொடுக்குறாரு. ஒரு வார்த்தை சொல்லிங்க, அறிஞர் அண்ணா சொன்னார்கள், பணக்காரனிடத்தில் வாங்குகின்ற பணம், கொள்ளைக்காரனிடத்தில் வாங்குகிற பணம் குஷ்டரோகி கையிலிருந்து வாங்குகிற பணத்துக்கு சமமானது. அறிஞர் அண்ணா சொல்ற அதையெல்லாம் மனத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி வருகிறாரே, அடிக்கடி பார்க்கிறாரே, ஒன்னும் பார்க்கல, அவ்வளவு அக்கிரமம் செய்றார். அவங்க ஆளுங்க அவ்வளவு அக்கிரமம் செய்றாங்க. இந்த ஜி, இந்த இது, இந்த ஜோனல் ஆபீஸ் என்ன படாத பாடுபடுது, அங்க ஆறாவது வந்து படாத பாடுபடுது. என்னென்ன நடக்கல எல்லாம் வந்துட்டு தானே இருக்குது, அதிகம் வந்துட்டு. சரி, அது வேணாம். இன்னொன்னு, நீங்கெல்லாம் தயவுசெய்து பார்த்துங்க, நீங்கெல்லாம் அமைச்சர் எவ்வளவோ பேர் பார்த்துருப்பீங்க. அவங்க ஏன் மந்திரி மாதிரியே இருப்பாங்க. அந்த மந்திரி ஸ்டேட்டஸ், அந்த மந்திரி ஸ்டேட்டஸ். இந்த வீரபாண்டி ஆறுமுகம்னு இருப்பார், படிக்கவே இல்லை அவர் சரியா. ஆனாலும் அவர் ஒரு ஸ்டைல், அந்த ஸ்டைலை மெயின்டைன் பண்ணி அப்படி போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்டவங்களாம் இருந்துக்கிறாங்க. அந்த இடத்துல மந்திரியில இந்த இடத்துல இருந்து எலெக்ட் ஆகி மந்திரி ஆயிட்டு இந்த தொகுதிக்கே கெட்ட பெயர் இந்தியா பூரா இங்க சொல்லுவாங்க. ஏய், இது why this government has nominated this bloody person to the post of cabinet minister அப்படின்னு சொல்றாங்க, டெல்லியில சொல்றாங்க. ஆக அவ்வளவு கெட்ட பெயர். ஆக நீங்கள் எல்லாம் ஒன்றை மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அம்மாவுக்கு துரோகம் பண்ணவன் வேற, அம்மாவுக்கு துரோகம் கடைசி வரைக்கும் சம்பாரிச்சுட்டு இங்க வந்து போகணும், அது வேற. இதையெல்லாம் மனத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் அனைத்து இந்த அதிமுக ஆதரிக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த சார்னு ஒண்ணு நடக்குது, அதாவது தீவிர வாக்காளர் சீர்திருத்தப்படி. அது வந்து 2004 தான் செஞ்சுக்கிறாங்க, 8 தடவை செஞ்சுக்கிறாங்க, இப்ப 9வது தடவை செய்யறாங்க. இது செய்யறதுனால என்னன்னா, இதே திமுக இங்க 20,000 வாக்குகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, வாக்கு போலி வாக்கு, போலி வாக்கு. ஓட்டேரியிலிருந்து கொஞ்சம், கொசப்பேட்டையிலிருந்து கொஞ்சம், திருவிக்கா நகர்ல இருந்து கொஞ்சம், புளியந்தோப்புல இருந்து கொஞ்சம், இங்கேயே இன்டர்னல் 57வது வட்டத்துல வாக்காளரை அங்க 100, இங்க 100, இங்க 100ன்னு இந்த தொகுதி பூரா பண்ணிட்டு 20,000 வாக்காளர்களை சேர்த்திருக்கிறாங்க. அதை தான் நம்பி இருக்கிறாங்க. அதனால தான் ஸ்டாலின் ஐயோ ஐயோ கை மாராட்சி அழுகுற மாதிரி அழுதுன்னு இருக்கிறாங்க. ஏன்னா நடவடிக்கை தான் உங்களுக்கு. நீ தானே கவர்மெண்ட்டு, இன்னொன்னு சொல்லுங்க, நாமளா கவர்மெண்ட்டு, நீ தானே கவர்மெண்ட்டு, உன் கமிஷனர் தானேயா, ஏன் பயப்படுற நீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? இது ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா, வீடு மாறி போயிட்டது. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஷிஃப்ட் ஆகி அந்த ஓட்டு இருந்ததுன்னா ஷிஃப்ட்டு ஏதோ ஒத்துக்கலாம். அது என்ன ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டுன்னு வந்துடுது. அது எடுக்கணுமா இல்லையா? அது இப்போ எடுக்க போகிறாங்க. அது இருக்கிறதால என்ன பண்ணுறான், மத்தியானம் 1 மணிக்கு மேலே அந்த ஓட்டை போட்டு போய் நிற்கிறான். அது அந்த அது கெட்டு போதா? அதுக்கப்புறம் வேலை வந்து இந்த மாதிரி உள்ள சேர்த்துற ஓட்டை, அப்புறம் இறந்தவர்கள் உயிர் வேறுது. கடவுள் தான் வந்து அப்படி வச்சோன்னா எழுந்து போவார். ஆனால் எலெக்ஷன்ல வந்தால் செத்து போனால் எப்படி எழுந்து வரானே தெரியும். அவன் வந்து வந்து குத்திட்டு போகிறான், குத்திட்டு போகிறான். எவ்வளோ குத்திட்டேன்னா இந்த இடத்துல மட்டும் 6,000 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. 6,000 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. ஷிஃப்ட் மட்டும் கிட்டத்தட்ட 18,000 பேர் இருக்கிறாங்க. இங்க சொருவன ஓட்டு நிறைய இருக்குது, அவ்வளோ அந்த ஓட்டு வேற இருக்குது இங்க, அவ்வளோ செஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, வீடு தேடி வர்றாங்க அலுவலர். ஆனால் வீடு தேடி நம்மளுடைய பிஎல்ஏ இருக்கிறாங்க, அவங்க வந்து போகணும், இந்த நிர்வாகிகள்லாம் போகணும், யார் வராங்கன்னு சொல்லி கூடயே போயிட்டு பார்த்து இது பண்ணணும். பின்னாடி பிள்ளை நீங்கள் அவன் 10 வாங்கிட்டு போனால் இவன் நாம 10 வாங்கிக்கலாம், இதெல்லாம் ஒத்துக்க வேணாம். அவங்க கிட்ட நேராக வாங்குங்க, அவங்க கிட்ட ஃபில்லப் பண்ணி நேராக கொடுங்க. அது நடுப்புற ஏஜென்ட்லாம் வச்சு கொடுக்காதீங்க. இந்த வேலையே தப்பு. ஆகவே நாமெல்லாம் இந்த ஒரு 20 நாள் 25 நாள் பாடுபடணும். ஏன்னா நம்ம உஷாராக நியாயம்தான் நடந்துட்டு போட்டோம். நியாயமாக நம்ம சொல்கிறோம். வாக்காளர் லிஸ்ட்டு தயார் பண்ணுறான் அவன், ராஜீவ் காந்தி முட்டாப்பையா, அவன் வந்து திருட்டு ஓட்டு திருட்டு ஓட்டுன்னு சொல்லி பீகாரில் இப்போ நாளன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது, நாளைக்கு தேர்தல் நடக்குது, நாளைக்கு காலையில் தேர்தல் நடக்குது. சொல்லி சொல்லி என்னாச்சு? ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி ஸ்டாலின் ஒன்றும் ஆகாது, நீயும் புட்டுக்குவ, எல்லாமே புட்டுக்குவ, இன்னும் நடக்கத்தான் போகுது. ஆக வந்து இது நல்ல ஸ்கீமுங்க, நல்லது. அதனால் நீங்கள் யாரும் இன்னொன்று நமக்கு ஓட்டுக்குது, நம்மளெல்லாம் ஒன்றும் இல்லை முனியப்பா அப்படிலாம் நினைக்காத, நினைக்காத குண்டு, அதுவும் நீயும் நினைக்காத. உங்களுக்கும் பாரம் கொடுப்பாங்க, இருக்கிறவங்களுக்கும் பாரம் கொடுப்பாங்க, இருக்கிறவங்களுக்கும் பாரம் கொடுத்து இது ஒரு இது மாதிரியான நான் பயன்படுத்திக்கிறேன். இருக்கிறவங்களுக்கும் பாரம் கொடுப்பாங்க, அதையும் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், புதுசாகவும் சேர்க்கணும். நீங்களே பாருங்க, இந்த ஷிஃப்ட்டு கிஃப்ட்டுலாம் வந்து சொந்தக்காரங்க அங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க, நீங்களாம் யாருக்கும் போதுங்க. ஷிஃப்ட்டுன்னா எடுத்து தான் தள்ளு. ஏதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனாங்க, அது ஷிஃப்ட்டு கணக்கலாம் இல்லை, ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போகலாங்க, திருப்பி வீடு வந்துடுவாங்க, அப்படி போகலாம். ஆனால் அது என்ன 15 வருஷமாக ஷிஃப்டிங் ஓட்டு அதுலேயே கிடக்கும், அப்படியே இருக்கும். ஆக நீங்கள்லாம் தயவு செய்து இந்த பணியில் வேலை செய்து கலந்து புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் வாயை திறந்தாலே இந்த தேர்தல் தேர்தல் தேர்தல், இந்த பூத்து அந்த பூத்து இந்த பூத்து இந்த பூத்து, அவருக்கு நடு பத்துன்னு இருக்கும்போது கூட எழுந்த இந்த பூத்து என்னாச்சுன்னு கேட்பார் போகுது. அந்த அளவுக்கு அவர் வந்து ஃபுல் இன்வால்வ்மெண்ட் இல்லை, அப்படியே சொருக்கி போயிட்டார். அப்படி இருக்கிறார். நாம் வந்து இந்த ஆட்சி ஆரம்பிக்கணும், வர வைக்கணுமா இல்லையா? இந்த திருட்டு பசங்களை திருத்தணுமா இல்லையா? திருத்தணும் இல்லை. ஆக இந்த பணியில் நீங்கள் கவனத்தை செலுத்தினா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 யார் வந்தால் யார் போனால் என்ன, திமுகவை வெளியேற்றுவதற்கு ADMK தான் சரி, அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் சரியான கட்சி என்று எல்லோரும் வந்து வாக்களிப்பார்கள். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று செய்து சொல்லி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து விழித்திருக்கிற அன்பிற்குரிய இஸ்மாயில் அவருக்கும் CK வில்வம் மற்றும் வட்டச் செயலாளர் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.